அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ, அதாவது சோழர் காலம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏகப்பட்ட கோயில்கள் எழுப்பியுள்ளார்கள், இது மாதிரி ஏகப்பட்ட சாதனைகள்லாம் செய்திருக்கார்கள் அப்படிங்கிறத நம்ம கல்வெட்டு மூலமாக அறிய முடிகிறது. அந்த வகையில் சோழர் காலத்தில் ஒரு கொடூரமான ஒரு வழக்கமும் இருந்தது. சோழர் காலத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு தண்டனைகள், ஒரு விசித்திரமான தண்டனைகள்லாம் கொடுக்கப்பட்டதை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோலாம் பார்த்துருக்கோம். ஜம்பை கோயில் கல்வெட்டுலாம் பார்த்துருக்கோம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த கல்வெட்டு தகவல் தண்டனை அல்ல, 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு கொடூரமான ஒரு நிகழ்வு தான். நாம் தற்போது வாழும் இந்த டிஜிட்டல் உலகம் பார்த்தீங்கன்னா, இந்த டிஜிட்டல் உலகத்திலேயே ஏகப்பட்ட மூட நம்பிக்கைகள் நிரம்பி வழியுது. எவ்வளோதான் உலகம் மாறினாலும் அந்த மூட நம்பிக்கைகள் இன்னும் மாறல, அங்கங்கே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ நவீனமயமான இந்த உலகத்திலேயே இப்படி இருக்குன்னா 1000 ஆண்டுகளுக்கு முன்பு மூட நம்பிக்கை எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சோழர் காலத்தில் ஒரு நடந்த ஒரு சம்பவம், அதாவது 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம். திருவண்ணாமலை அருகே தாமரைப்பாக்கம் என்ற ஊர்ல அக்னீஸ்வரர் என்ற ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல சோழர்களுடைய பல கல்வெட்டுகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான ஒரு குறிப்பா ஒரு கல்வெட்டை பத்தி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அந்த கல்வெட்டுல தான் ஒரு அந்த கொடூரமான ஒரு வழக்கம் சோழர் காலத்துல இருந்தது அப்படிங்கிறத வரலாற்று ஆய்வாளர்களால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அதை thamaraipakkam kalvettu அப்படிங்கிற ஒரு அந்த கோயில் கல்வெட்டுகளை எல்லாம் தொகுத்து ஒரு நூலாவோட வெளியிட்டிருக்காங்க. அப்படி என்ன அங்க ஒரு கொடூரமான வழக்கம் நடந்தது? 3 பெண்களை உயிரோடு புதைத்துள்ளார்கள். எப்படி உயிரோடு இருக்கும்போது 3 பெண்களை புதைத்துள்ளார்கள் அப்படிங்கிறது அந்த கல்வெட்டு தகவல். இப்ப அந்த 3 பெண்கள் யார், எதற்காக அந்த புதைக்கப்பட்டார்கள், அது சோழர் காலத்துல எந்த மன்னர் காலத்துல இந்த நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் தாமரைப்பாக்கம் 1188ஆம் ஆண்டு மூன்றாம் குலோத்துங்க சோழர் ஆட்சி. திருவண்ணாமலை அருகே உள்ள அக்னீஸ்வரர் கோயில், அதாவது தாமரைப்பாக்கம் என்ற ஊர்ல அந்த கிராமத்தில் இருக்கிற கோயில் தான் அக்னீஸ்வரர் கோயில். இங்க கோயில் மண்டபத்தின் கிழக்கு சுவர், தெற்கு சுவர் இந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா இந்த நான் சொல்ல போற கல்வெட்டுகளோட குறிப்புகள் இருக்கு. thamaraipakkam kalvettu சொல்லும் செய்தி என்ன அப்படிங்கிறத சொல்றேன். 1188ஆம் ஆண்டு தாமரைப்பாக்கத்துல ஒரு சிற்றரசர் இருந்தார். அவர் பேரு, அதாவது மூன்றாம் குலோத்துங்க சோழருடைய பேரரசு ஆட்சி, அந்த ஆட்சிக்கு கீழ் இருந்த ஒரு சிற்றரசர், தாமரைப்பாக்கத்துல இருந்த சிற்றரசர், அவர் பேரு பிரதிகங்கன். இந்த பிரதிகங்கன் ஆட்சியில தான் அந்த ஊர்ல நடந்த ஒரு கொடூர ஒரு சம்பவம், அந்த 3 பெண்கள் உயிரோடு எரிக்கப்பட்டது இவருடைய ஆட்சியில தான். யாரு? பிரதிகங்கன் என்ற ஒரு சிற்றரசன். தாமரைப்பாக்கம் அந்த கல்வெட்டு சொன்னா 14 வரிகள் கொண்ட அந்த கல்வெட்டு. சொஸ்தி ஸ்ரீ திரிபுவன சக்கரவர்த்தி ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவர்க்கு யாண்டு 10வது சோமனான பிரிதி கங்கையனன் எங்களையர் கூத்தாடும் தேவரான பிரிதி கங்கர் உடன் பள்ளி கொண்ட பாடும் பெண் அப்படின்னு 14 வரிகள் கொண்ட செய்தி. மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் தாமரை பக்கத்தில் இருந்த சிற்றரசனான பிரிதிகங்கன் என்ற சோமநாதன் இவருடைய ஆட்சியில அந்த கோயில் அக்னீஸ்வரர் கோயில்ல இந்த கல்வெட்டு செதுக்கப்பட்டதுன்னு அந்த குறிப்புல இருக்கு. அடுத்து தமது இறந்த தந்தை அரசன், அவருடைய அந்த பிரதிகங்கனுடைய தந்தை அரசன் இறந்த போது அவரோடு கூத்தாடும் பெண்களை, அதாவது அந்த 3 பெண்களை அந்த புதை குழியில் உயிரோடு புதைத்துள்ளனர் அப்படிங்கிறது அந்த கல்வெட்டு செய்தி. இதற்கு நஷ்ட ஈடாக அந்த 3 பெண்களின் குடும்பத்திற்கு நஷ்ட ஈடாக நிலம் அளிக்கப்பட்டதை அந்த கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பெண்களோட வீட்டிலே இரவு இருந்ததுனால இழவு அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வீட்டிற்கு நஷ்ட ஈடாக 16 சான் அளந்த அளவிடப்பட்ட ஒருவேலி நிலம் அளிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இந்த நிலங்களை அவருடைய வாரிசு வம்சாவளியினர் அதை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு செய்தி. அடுத்து இந்த நிலத்தை யாராவது கையாளல், அதாவது வில்லங்கம் செய்தார்கள் என்றால் அவருக்கு தண்டனை என்னன்னா, அது ஒரு கல்வெட்டு வரிகளை படிக்கிறேன். மதுராந்தக வேளாண் குண்டி கழுவிய மல தண்ணீரை குடித்து எச்சில் களத்தில் சோறு உண்டாராவார் என்று அக்கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வரிகள் நான் படிச்சதுலேயே நீங்க புரிஞ்சிருப்பீங்க. நான் இதை வந்து விவரமா சொல்லணுமா இப்போ சொல்றேன். என்ன தண்டனைன்னா, அவங்களுடைய நிலங்களை யாராவது வில்லங்க செய்தால் அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கால் கழுவுன்னு சொல்லுவாங்களே, கால் கழுவி அந்த தண்ணீர், அந்த வழிந்த தண்ணீர் அதில் எச்சி துப்பி அந்த நீரை குடிக்கணும் அப்படிங்கிறத அந்த கல்வெட்டு செய்தியில குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுதான் தண்டனை. அந்த அவங்களுடைய நிலங்களை ஏதாவது வில்லங்கம் செய்தால் இந்த தண்டனை. புரியலன்னா நான் சொன்ன அந்த வரிகளை மறுபடியும் ப்ரீவியஸ் பண்ணி பாருங்க. அடுத்து அந்த மன்னர் யாரு, பிருத்திவி கங்கன் என்ன அந்த மக்களுக்கு இன்னொன்று சொல்றாரு, ஒரு சாபம் விடுறாரு. என்னன்னா, அவங்களுடைய நிலத்துக்கு அந்த 3 பெண்களை வந்து நிலத்துக்கு வில்லங்க யாரும் செய்தீங்கன்னா கங்கை முதல் கன்னியாகுமரி வரை இடைப்பட்ட வாழும் மக்கள் என்னென்ன பாவங்கள் செய்தார்களோ அந்த பாவங்கள் அந்த நிலங்களை வந்து வில்லங்க செய்தவர்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சபிக்கிறார் அப்படின்னு அந்த கல்வெட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னென்ன இருக்கு பாருங்க. இப்ப அந்த 3 பெண்கள் யார், அவங்களோட பேர் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு அவர் பெயர்கள். அவங்களுடைய உண்மையான பேர் குறிப்பிடல, அவங்களுடைய பட்ட பேர்கள் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. சொஸ்திஷ்டி பிரிதிகங்கை எங்களையர் கூத்தாடும் தேவரான பிரிதி கங்கருடன் பள்ளி கொண்ட ஆடும் ஆழ்வார்கள் சதுரநடை பெருமாள் நிறைந்தவன் சேதாளுக்கும் அப்படின்னு அந்த கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது ஆடும் ஆழ்வார், சதுரநடை பெருமாள், நிறைந்தவன் சேதாளும் அப்படின்னு சொல்லி 3 பேர்களை குறிப்பிடப்பட்டிருக்கு. அவருடைய பட்டப்பெயர், அந்த 3 பெண்களுடைய பட்டப்பெயர். இவர்கள் வந்து தேவரடியர்களாக அந்த கோயிலில் பணிபுரிஞ்சிருக்காங்க. இந்த thamaraipakkam kalvettu மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், சோழர் காலத்துல ஒரு கொடூரமான ஒரு வழக்கம் இருந்ததை இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அக்காலகட்டத்தில் மன்னர்கள், நம்ம tamil மன்னர் காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் உயர்ந்த நிலையிலையும் இருந்திருக்காங்க, அதிகாரிச்சிகளாகவும் இருந்திருக்காங்க, ஆட்சியில் நிறைய கொடைகள் வழங்கியவர்களாகவும் இருந்திருக்காங்க, கோயிலுக்கு தானம் அளித்தவர்களாக இருந்திருக்காங்க, அப்படியும் இருந்திருக்காங்க. இதே மாதிரி பெண்களை துன்பப்படுத்தி துன்புறுத்தியும் செய்திருக்கிறார்கள். அதாவது சோழர் காலத்துல தான் வந்து உடன்கட்டை ஏறும் வழக்கம் இருந்ததாக கல்வெட்டு குறிப்புகள் சொல்லுது. உடன்கட்டை ஏறுவது எதுக்காகனா, ஒரு மன்னர் வந்து மன்னருக்கு வந்து அவர் வந்து பிடித்து போன ஒருவர், அவர் மனைவியாகவோ இல்லை இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய செய்தி இருக்கு. படைத்தலைவன், தளபதியாக ஒருத்தர் இருப்பார், அவருக்கு ரொம்ப பிடித்தவராக இருந்தால் அந்த மன்னர் இறக்கும்போது அந்த படைத்தளபதியும் சேர்த்து அந்த மாதிரி போய்ப்பார்கள். இது மாதிரி நிறைய தகவல் இருக்குது. இது மாதிரி தமிழ்நாடு மட்டுமல்ல, கர்நாடகா, ஆந்திரா இது போன்ற செய்தி கிடைக்குது. ஆக thamaraipakkam kalvettu, தாமரைப்பாக்கம் அக்னீஸ்வரர் கோயிலில் உள்ள கல்வெட்டு செய்திகளை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி ஒரு விசித்திரமான ஒரு வழக்கம் இருந்ததை தெரிஞ்சுக்கிட்டோம். 3 பெண்களை உயிரோடு புதைத்து அந்த பெண்களோட மனநிலைமை நினைச்சு பாருங்க எப்படி இருந்திருப்பாங்கன்னு. இப்படியும் நடந்திருக்கு. உயர்ந்த நிலையிலையும் பெண்கள் இருந்திருக்காங்க, இப்படி பெண்களை தாழ்ந்த நிலையிலையும் வைத்திருக்கிறார்கள் அந்த காலத்துல. இதெல்லாம் நினைச்சா ரொம்ப இதா இருக்கு. அது மாதிரி தண்டனை வந்து அந்த பிருத்திவி கங்கைங்கிறத மன்னன் வந்து கொடுத்த தண்டனையில வித்தியாசமான விசித்திரமான ஒரு மூட நம்பிக்கை. இதுல இருந்து அதான் தெரிஞ்சுக்கலாம், ஒரு மூட நம்பிக்கைகள் நிறைந்து வெளிந்திருக்கு அந்த காலத்துல. இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம பாருங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்து ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்க. இதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.